என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பயணத்திலே நீங்கள் இயேசுவை பின்தொடர்கிறீர்கள். ஆண்டவர் இயேசுவை பின்தொடரும் பொழுது உங்கள் வார்த்தை, உங்கள் வாழ்க்கை ரெண்டும் அவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும். சில இடங்களில் நீங்கள் ஆண்டவர் இயேசுவை வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். எல்லா இடங்களிலும் வாழ்க்கையினால் அவரை அறிக்கை செய்ய வேண்டும். இந்த ரெண்டும் ஒரு வாகனத்தின் ரெண்டு சக்கரங்கள் போன்றது, ஒரு மனிதனுடைய ரெண்டு கண்களை போன்றது. இதை தவிர்த்துவிட்டு இதை கை கொள்ள முடியாது, இதை விட்டுவிட்டு இதை கடைபிடிக்கவும் முடியாது. வார்த்தை, வாழ்க்கை, இந்த ரெண்டிலுமே நீங்கள் சாட்சிகளாய் இருக்க வேண்டும். சிலர் சொல்லுவார்கள், அது என்ன, கொஞ்ச நேரத்திற்கு ஒரு பொய்யை சொல்லிவிட்டால் என்ன நடந்துவிட போகிறது? இல்லை, தேவனுடைய பிள்ளைகள் வாயிலே ஒரு போதும் பொய் வரக்கூடாது. ரெண்டாவது, கர்த்தரை அறிக்கை செய்ய வேண்டும். ரிச்சர்ட் உம்ராட் என்ற தேவ மனிதர் தேவனுக்காக பல பாடுகளை சகித்தவர். அவர் சிறையிருப்பில் இருந்த பொழுது அவர் எழுதின சில அனுபவங்கள் ஆச்சரியமாய் இருக்கிறது. இயேசுவை மறுதலித்து விடு என்று சொல்லி பல விசுவாசிகளை உபத்திரவப்படுத்தும் பொழுது கூட இருக்கிறவர்கள் எல்லாம் சொல்லுவார்களாம், அது என்ன, இயேசுவை தெரியாது என்று சொல்வதில் உனக்கு கஷ்டம், கொஞ்ச நேரம் அவர்களுக்கு முன்பதாக நீ அதை சொல்லிவிட்டால் உன் உயிர் பிழைக்குமே, நீ சொல்லிவிடு என்று உபத்திரவப்படுத்துவார்களாம். ஆனால் உபத்திரவப்படுத்தப்படுகிற விசுவாசிகள் ஒரு போதும் வாயை திறந்து இயேசுவை மறுதலியாதபடி இயேசுவை அறிக்கை செய்து இரத்த சாட்சிகளாய் மரித்தார்களாம். எனக்கு அன்பானவர்களே, வாயின் வார்த்தை மிக முக்கியமானது. ஆண்டவர் இயேசு கூட ஒரு இடத்தில் தன்னுடைய வாயின் வார்த்தைகள் மூலம் தான் யார் என்பதை அறிக்கை செய்ய வேண்டிய ஒரு நிலை வந்தது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். பதினோராவது வசனம். இயேசு தேசாதிபதிக்கு முன்பாக நின்றார். தேசாதிபதி அவரை நோக்கி, நீர் யூதருடைய ராஜாவா என்று கேட்டார். அதற்கு இயேசு, நீர் சொல்லுகிறபடிதான் என்றார். ஆண்டவர் இயேசு தேசாதிபதிக்கு முன்பாக நிற்கிறார். விசாரணை நடத்தப்படுகிறது. தேசாதிபதி அவரை பார்த்து கேட்கிறார், நீர் யூதருடைய ராஜாவா என்று. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆம், நீர் சொல்லுகிறபடிதான். ஏன் இல்லை என்று சொல்லியிருக்கலாமே? இல்லை என்று சொல்லியிருந்தால் அன்றைக்கு ஒருவேளை இயேசு சிலுவையில் அறையப்பட்டிருக்க முடியாது, அடிக்கப்பட்டிருக்க முடியாது. இயேசு அப்படி சொல்லவில்லை. ஆம், நீர் சொல்லுகிறபடிதான். தான் யார் என்பதை அறிக்கை செய்தால் தனக்கு மகா பெரிய தண்டனை வரும், தன்னை கொலை செய்வார்கள் என்று தெரிந்தும் தான் யார் என்பதை இயேசு மறுதலிக்கவில்லை. இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறேன், எத்தனை இடத்தில் உங்கள் வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையும் இயேசுவை மறுதலிப்பதா இருந்திருக்கிறது? நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் நீங்கள் இயேசுவை அறிக்கை செய்கிறீர்களா, இல்லை மறுதலிக்கிறீர்களா?
உங்கள் குடும்பத்தில் மற்றவர்களெல்லாம் ஆண்டவரை அறியவில்லை, நீங்கள் ஒருவர் தான் அறிந்திருக்கிறீர்கள். அவர்கள் நடுவிலே உங்கள் வாழ்க்கை இயேசுவை அறிக்கை செய்கிறதா இருக்கிறதா, இல்லை மறுதலிக்கிறதா இருக்கிறதா? இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். எனக்காக ஒருவர் உண்மையை சொல்லி உயிரை கொடுத்தார், அந்த உத்தமருக்காக நானும் உண்மையை சொல்ல வேண்டும். நீ இயேசுவின் பிள்ளையா? ஆம், நான் இயேசுவின் பிள்ளை. இதுதான் உங்கள் வாயிலிருந்து வருகிற பதிலாக இருக்க வேண்டும். இதற்கு மிஞ்சி மறைத்து ஒளித்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை இயேசு விரும்புவதில்லை. இப்படி ஒரு வார்த்தையை அறிக்கை செய்திருந்தால் எத்தனையோ இரத்த சாட்சிகள் பிழைத்திருந்திருப்பார்கள். ஆனால் இந்த ஒரு அறிக்கை தான் அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளை என்பதற்கு இறுதியும் உறுதியுமான அடையாளம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும், எதிர்ப்புகள் வந்தாலும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் சகாயங்கள் கிடைக்காமற் போனாலும், குடும்பமே வெறுத்தாலும், நீ இயேசுவின் பிள்ளை தானா என்றால் ஆம், நான் இயேசுவின் பிள்ளைதான் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு தைரியம் வர வேண்டும். ஒரு கடைசி காலத்திலே வாழுகிறோம். உலகத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழ்வுகள் வரும் நமக்கு தெரியாது. ஆனால் இயேசுவை ஒரு போதும் நான் மறுதலிக்க மாட்டேன், வார்த்தையாலும் மறுதலிக்க மாட்டேன், வாழ்க்கையாலும் மறுதலிக்க மாட்டேன் என்ற ஒரு தீர்மானத்தை எடுங்கள். அந்த தீர்மானமே உங்களை பரலோகம் கொண்டு செல்லும். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில உம்மை ஏற்றுக்கொண்டு துவங்கி இருக்கிற விசுவாச பயணத்திலே என்ன நடந்தாலும் உம்மை மறுதலியாது உம்மை பின்பற்றி வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழ அவர்களுக்கு நீர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேனப்பா. வார்த்தையினாலும் வாழ்க்கையினாலும் இயேசுவை மறுதலிக்காது அறிக்கை செய்கிற ஒரு உத்தம வாழ்வை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. கடைசி வரைக்கும் சிலுவையை சுமந்து சகித்து சென்ற உம்மை பின்பற்றுகிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கடைசி வரை உமக்காய் வாழ உதவி செய்யுங்க. விசுவாசத்திற்காய் எத்தனையோ பேர் ஜீவனை கொடுத்தார்கள். உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தை ஒழித்து மறைத்து மறுதலித்து வாழாதபடி உம்மை பகிரங்கமாய் அறிக்கை செய்து வாழ கிருபை தாங்க. ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொண்ட நீங்கள் இயேசுவுக்காய் தைரியமுள்ள சாட்சியாய் வாழுங்கள். பூமியிலே அவரை அறிக்கை செய்கிறவர்களை பரலோகத்தில் தூதர்களுக்கு முன்பதாக அவர் அறிக்கை செய்வார். பூமியிலே மறுதலிக்கிறவர்களை பரலோகத்தில் தூதர்களுக்கு முன்பதாக இயேசு மறுதலிப்பார். நீங்கள் இயேசுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா, மறுதலிக்கப்பட வேண்டுமா? இன்றைக்கு தீர்மானம் செய்யுங்கள். இயேசுவுக்காய் வாழுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.